திருச்செந்தூர் கோயிலில் தெய்வானை அப்படிங்கிற ஒரு யானை. இந்த யானையை கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு ஆண்டு காலத்துக்கு மேலே பராமரிச்சுட்டு வராங்க அந்த கோயில் நிர்வாகம். இந்த யானை அசாம்லேருந்து கொண்டு வரப்பட்டது. இப்போ இந்த யானைக்கு பாகனா சிசுபாலன் அப்படிங்கிறவர் இருக்கார். இந்த சிசுபாலன்ட்ட அந்த யானை ரொம்பவே அன்பாக இருக்கும். வர அந்த கோயிலுக்கு வர மக்களெல்லாம் அந்த யானை ஆசீர்வாதம் பண்ணும். அதனால் கோயிலுக்கு வரக்கூடிய பக்தர்களும் ரொம்பவே அந்த யானையோட நெருக்கமாக ஒரு நண்பர்களை போல் இருப்பாங்க. அந்த யானைக்கு பழங்களை கொடுப்பாங்க. இப்படி அந்த யானை மக்களோடு மக்களாக அது ஒரு நட்புறவாடிட்டு இருந்துச்சு. இந்த சூழ்நிலையில் இன்றைக்கி சாயந்தரம் மூணு மணிக்கு யானையுடைய பாகனையும் பாகனுடைய நண்பரையும் இந்த யானை மிதிச்சே கொன்று போட்டுச்சு. ஏன் இந்த யானை மிதித்து கொன்னுச்சு அப்படிங்கிறது தான் தகவல். இந்த சிசுபாலனை பார்க்குறதுக்காக உதயகுமார் அவருடைய நண்பர் இன்றைக்கி திருச்செந்தூர் முருகர் கோயிலுக்கு வந்திருக்காரு. இந்த திருச்செந்தூர் கோயிலுக்கு வந்த உதயகுமார் சிசுபாலன்ட்ட, பாகனாக இருக்கக்கூடிய சிசுபாலன்ட்ட பேசிட்டு அவர் யானையெல்லாம் கூட்டிகிட்டு போய் காமிச்சிருக்காரு. இந்த இதுதான் தெய்வான யானை, நான் இதுக்கு பாகனாக இருக்கிறேன் அப்படின்னு இந்த யானையை பற்றி அவர்கிட்ட பேசியிருக்காரு. பேசி முடித்ததுக்கப்புறம் உதயகுமார் ஒரு செல்ஃபி எடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டிருக்காரு. யானையும் யானை பாகனும் உதயகுமாரும் மூணு பேரும் நின்று செல்ஃபி எடுக்கணும் அப்படின்னு இவர் ஆசைப்பட்டிருக்காரு. அப்போது சிசுபாலன், இதில் என்ன இருக்குது, வாங்க நில்லுங்க எடுப்போம், செல்ஃபி எடுப்போம் அப்படின்னு சொல்லி தன்னுடைய நண்பரான உதயகுமாரை கூப்பிட்ருக்காரு. அப்போது இந்த யானை அது வரைக்கும் அமைதியாகவே இருந்தது. இவங்க செல்ஃபி எடுக்கிறாங்க, அப்போவும் யானை அமைதியாக இருந்திருக்கு. செல்ஃபி எடுத்து முடித்ததுக்கப்புறம் இந்த நண்பர் உதயகுமார் இருக்கார்ல, அதாவது யானை பாகனுடைய நண்பர் உதயகுமார், இவர் அந்த யானையை தட்டி வரட்டுமா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இப்படி சொன்னதுக்கு அப்புறம்தான் யானை ரொம்பவே கோவப்பட்டு அந்த உதயகுமாரை, யானை பாகனுடைய நண்பரை அதே இடத்துல செவுத்தோடு அப்படியே ஒரு ஓரமாக வச்சு மிதித்து கொன்று போட்டுச்சு. இதை தடுக்க போன சிசுபாலன், ஏன்னா தன்னுடைய நண்பர் கண்ணு முன்னாடியே அவர் யானை மிதித்து கொல்ல போகுது அப்படின்றத தெரிஞ்சு ஒரு பதட்டத்தில் சிசுபாலன் யானையுடைய பாகன் அவர் போய் தடுக்க முற்பட்டிருக்காரு. அந்த யானை பாகனையும் அந்த தெய்வான யானை மிதிச்சே கொன்று போட்டுருச்சு. இவங்க ரெண்டு பேர் மிதித்து கொன்று போட்டதுனால திருச்செந்தூர் கோயிலே இன்றைக்கி ரொம்ப பரபரப்பாக இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் நட சாத்தப்பட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது யாருமே போய் கோயிலில் கடவுளை தரிசிக்கலை, அந்த ஒரு மணி நேரம் நடையை சாத்திட்டாங்க அப்படின்னு தகவல் வெளியாச்சு. அதுக்கு பிறகு இந்த ரெண்டு பேரையும் கொன்று போட்ட அந்த தெய்வான யானை தன்னுடைய பாகனாக இருக்கக்கூடிய சிசுபாலனையும் சிசுபாலனுடைய நண்பர் உதயகுமாரையும் கொன்று போட்டதுக்கு பிறகு அது உணவு உட்கொள்ளாமல் அமைதியாகவே இருக்குது அப்படிங்கிறத தகவலாக சொல்கிறாங்க. யானை மிதித்து யானை பாகனும் பாகனுடைய நண்பரும் இறந்தது திருச்செந்தூர் வட்டாரத்தில் மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த தமிழகத்துக்கே ஒரு பரபரப்பை கிளப்பியிருக்கு இந்த யானை மிதித்து கொன்று போட்ட விவகாரம்.